வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் விற்பனையில் இருக்கக்கூடிய 7 சீட்டர் கார் மாடலில் முக்கியமான ஒரு காராக கியா நிறுவனத்தில் வரக்கூடிய கேரன்ஸ் கார் வந்து இருந்துச்சு. அந்த கேரன்ஸ் காரை கொஞ்சம் அப்டேட் பண்ணி சில மாடர்ன் ஃபீச்சர்ஸ்லாம் வந்து கொடுத்து ஒரு ப்ரீமியம் டச்சில் கிளாவிஸ் அப்படிங்கிற நேமில் வந்து புது காரை வந்து லான்ச் பண்ணாங்க. கிளாவிஸ் வந்து ஐசி இன்ஜின்லேயும் வந்துச்சு, ஈவிலையுமே விற்பனையில் இருக்குது. இந்த கிளாவிஸ் காரில் இப்போ புது வேரியண்ட்டை கியா நிறுவனம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் அந்த புது வேரியண்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி கியா நிறுவனம் தீபாவளிக்காக வந்து சில அட்ராக்டிவான ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன கார் மாடலுக்கு எவ்வளோ ஆஃபர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும், Hyundai நிறுவனம் இந்தியாவில் ஆல்ரெடியே விற்பனையில் இருக்கக்கூடிய பஞ்ச் EV காருக்கு போட்டியாக விலை கம்மியான அஃபோர்டபுளான ஒரு EV காரை இந்தியாவில் 2026 விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அது என்ன கார், அந்த கார் வந்து எவ்வளோ ரேஞ்ச் போகும் அப்படிங்கிறத பற்றி அந்த ஸ்பெசிஃபிகேஷன் உட்பட கம்ப்ளீட்டான டீட்டெயில் அதை பற்றியும், அதே மாதிரி வின்சர் EV இந்த கார் ஆல்ரெடி இந்தியாவில் நல்லா சேல் ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த காரில் வந்து லிமிடெட் எடிஷன் ஒரு ஸ்பெஷல் எடிஷனை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் புதுசாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும், ஃபைனலாக குஷா காரில் ஃபேஸ் லிஃப்ட் மாடல் வந்து வரப்போகுது. இப்போ இந்தியாவில் அந்த ஃபேஸ் லிஃப்ட் மாடல் காரை டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் புதுசாக ஆட் ஆக போகுது அப்படிங்கிறத பற்றி தான் கம்ப்ளீட்டாக இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து கிளாவிஸ் அப்டேட்டை பார்த்துருவோம். கிளாவிஸ் காரை பொறுத்த வரைக்கும் HTXO அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது வேரியண்ட் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி 6 சீட்டு கான்ஃபிகரேஷனில் புது வேரியண்ட்டையுமே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ முதல்ல நம்ம அந்த HTXO அப்படிங்கிற புது வேரியண்ட்டை பற்றி பார்த்துருவோம். HTX அப்படிங்கிற வேரியண்ட்டுக்கு மேலே தான் HTXO அப்படிங்கிற வேரியண்ட்டை வந்து பொசிஷன் வந்து பண்ணுறாங்க. இந்த வேரியண்ட்டில் 8 ஸ்பீக்கர் பாஸ் சவுண்ட் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. டிரைவ் மோட் கொடுக்குறாங்க. எக்கோ, நார்மல், ஸ்போர்ட்டுன்னு 3 மோடு வந்துடுது. Smart key, remote engine start function அந்த ஒரு ஃபீச்சர் வந்து கொடுக்குறாங்க. EBP auto hold வசதி வந்துடுது. அதே மாதிரி இந்த நியூ வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் 1.5 லிட்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜினில், அதுவும் வந்து 7 ஸ்பீடு DCT gear box இருக்கக்கூடிய கான்ஃபிகரேஷனில் மட்டும்தான் இந்த புது வேரியண்ட்டை நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 6 சீட்டு கான்ஃபிகரேஷன் மாடலையும் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த 6 சீட்டு கான்ஃபிகரேஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எல்லா மாடல்லையுமே இது வந்து கிடையாது. HTK plus இந்த ஒரு வேரியண்ட்லையும் HTK plus O இந்த ரெண்டு மாடலில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து 6 சீட்டு கான்ஃபிகரேஷன் வர மாதிரி கியா நிறுவனம் இந்தியாவில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அடுத்து தீபாவளிக்காக எல்லா பிராண்டுமே பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆல்ரெடி நம்ம வந்து Hyundai, டாட்டாலாம் என்னென்ன மாதிரி ஆஃபர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இதில் வந்து கியா பற்றி பார்த்துருவோம். கியாவில் இருக்கிறதுலே வந்து சின்ன SUV காரான சோனட் காருக்கு 50,000 வரைக்கும் பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து கேஷ் டிஸ்கவுண்ட்டும் ஒரு 10,000 வந்து கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் போனஸ் வந்து மாடலை பொறுத்து 20,000லேருந்து 40,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. அதிகபட்ச பெனிஃபிட் 50,000 வரைக்கும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா செல்டோஸ். செல்டோஸ் பொறுத்த வரைக்கும் கேஷ் டிஸ்கவுண்ட் ஒரு 30,000 வந்து கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் போனஸ் ஒரு 30,000 வந்து கொடுக்குறாங்க. டோட்டல் பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா 60,000 வரைக்கும் நமக்கு வந்து கிடைக்கும். அடுத்து வந்து சைரோஸ். சைரோஸ் காரை பொறுத்த வரைக்கும் கேஷ் டிஸ்கவுண்ட் வந்து 35,000 கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் போனஸ் 30,000 கொடுக்குறாங்க. அதிகபட்சம் 65,000 நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அடுத்து வந்து கிளாவிஸில் ஈவியும் இருக்குது, ஐசி இன்ஜினும் இருக்குது. இதில் ஈவி மாடலுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் வந்து கொடுக்கல. ஐசி இன்ஜின் மாடலுக்கு மட்டும் எக்ஸ்சேஞ்ச் போனஸ் வந்து 30,000 வரைக்கும் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து ஃபைனலாக வந்து கார்னிவல். கார்னிவல் இருக்கிறதுலேயே வந்து ஒரு ப்ரீமியம் காரு. இந்த ப்ரீமியம் காருக்கு நமக்கு கேஷ் டிஸ்கவுண்ட்டுன்னு சொல்லிட்டு எதுவுமே வந்து கொடுக்கல. எக்ஸ்சேஞ்ச் போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு 1 லட்ச ரூபா வரைக்கும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ கியா நிறுவனத்தில் வந்து கார் வாங்கலாம் அப்படின்னு பிளானில் இருந்தீங்கன்னா இந்த ஆஃபர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஒரு முக்கியமான கார், Hyundai நிறுவனம் வந்து இந்தியாவில் ஒரு காலத்தில் வந்து நம்பர் செகண்டில் வந்து இருந்தாங்க. முதல் இடத்துல maruti suzuki வந்துருவாங்க, செகண்ட் பிளேஸில் Hyundai தான் வந்து இருப்பாங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப வருஷங்களாக அப்படி தான் இருந்துச்சு. பட் ரீசெண்ட் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் பிளேஸ் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே இருக்குது. சில மாதங்கள் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் வந்துடுறாங்க, சில மாதங்கள் mahindra வந்துடுறாங்க. அப்போ அந்த ரெண்டாவது இடம் அப்படிங்கிறது Hyundaiக்கு வந்து சிக்கலாகவே வந்திருக்கு. ஸோ தொடர்ந்து அந்த பொசிஷனை தக்க வச்சுக்கணுன்னா நிறையா ஒரு ப்ரீமியம் கார்களையும் கொடுத்தாகணும், சேம் டைம் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கார்களையுமே கொடுத்தாகணும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இன்ஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார் வந்து குளோபல் மார்க்கெட்டில் விற்பனையில் இருக்குது. அந்த இன்ஸ்டர் அப்படிங்கிற காரை கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பார்த்து நம்ம இந்தியன் ஸ்பெக்குக்கு ஏற்ற மாதிரி மாற்றி 2026 மிட்டுக்குள்ளே வந்து விற்பனைக்கு கொண்டு வரதா இருக்காங்க. ஆல்ரெடியே வந்து இந்த ஸ்பெசிஃபிகேஷனோட, இந்த இன்ஸ்டரோட ஸ்பெசிஃபிகேஷனோட இந்தியாவில் விற்பனையில் இருக்கக்கூடிய கார் எதுன்னு கேட்டிங்கன்னா பஞ்ச் EV. அப்போ டேரெக்டாக பஞ்ச் EV காரை வந்து டார்கெட் பண்ணி தான் இந்த இன்ஸ்டர் அப்படிங்கிற காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. நேம் வந்து மாற்றி வேறு நேமில் இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்து வரும். இப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் காம்பாக்ட் எலக்ட்ரிக் SUV அந்த ஒரு செக்மெண்ட்டில் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இப்போ இதில் வந்து ரெண்டு பேட்டரி பேக்ஸ் வந்து கொடுக்குறாங்க. 42 கிலோவாட் பேட்டரி பேக்கும் கொடுக்குறாங்க, 49 கிலோவாட் பேட்டரி பேக்கும் வந்து கொடுக்குறாங்க. ரேஞ்ச் பார்த்தோன்னா 300லேருந்து 355 கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் போகும்னு சொல்கிறாங்க. ரியல் டைமில் கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு 250 ப்ளஸ் ஆச்சும் நம்ம ரேஞ்ச் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சின்ன காராக இருந்தாலுமே இதில் டாப் ஸ்பெக் வேரியண்ட்டில் சில ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. 10.25 இன்ச்சில் டிஜிட்டல் டிரைவர் டிஸ்பிளே வந்துடுது. 10.25 இன்ச்சில் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்துடுது. Automatic climate control, vehicle to load support அந்த ஒரு ஃபீச்சரும் வந்து கொடுக்குறாங்க. சேஃப்டிக்குன்னு எடுத்துக்கிட்டோன்னா மல்டிபிள் ஏர் பேக் கொடுக்குறாங்க. 360 டிகிரி கேமரா, லெவல் 1 அடாஸ் டெக்னாலஜியும் இந்த காரில் வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா ப்ரைஸில் வந்து அதிகமாக கான்சன்ட்ரேட் வந்து பண்ணுறாங்க. 8லேருந்து 12 லட்சம் ரூபாய் விலையில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரதா இருக்குது. அப்போ வந்து பேஸ் மாடல் வந்து 8 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேரெக்டாக வந்து பஞ்ச் ஈவியை டார்கெட் பண்ணி தான் கொண்டு வர போகிறாங்க. அடுத்த அப்டேட் பார்த்தோம்னா MG Windsor EVல இப்போ வந்து ஸ்பெஷல் எடிஷன் வந்து வரப்போகுது. இந்த வின்சர் பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் ரீசெண்ட் டைமாக கடந்த ஒரு 1 இயராகவே பார்த்தீங்கன்னா இந்த காருக்கு நல்ல ஒரு டிமாண்டு, நல்ல ஒரு வரவேற்பு வந்து இருந்துட்டு இருக்கு. ஏன்னா எவ்ரி மந்த் வந்து 4000த்துக்கு மேற்பட்ட கார்கள் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. கோமெட் பொறுத்த வரைக்கும் கோமெட்டை விட அதிகமாக வின்சர் கார் தான் இப்போ வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து MG பிராண்ட்லேயே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கோமெட் இருக்குது. கோமெட் வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி காரு, சிட்டி பர்பஸ்க்கு ஏற்ற ஒரு காரு. கோமெட்டே வந்து எவ்ரி மந்த் வந்து ஒரு 1000, 1500, 2000 அந்த ரேஞ்சில் தான் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. மற்ற கார்கள் இப்போ ஹெக்டர், ZS மற்ற கார்கள்லாம் போனோம்னா 500க்கு கீழே வந்துருக்கும். அதிகமாக போகிறது வந்து கோமெட்டு, வின்சர் மட்டும்தான். அதில் கோமெட்டை தாண்டி வின்சருக்கு தான் நல்ல ஒரு வரவேற்பு. ஏன்னா வின்சர் பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரிப்பு நம்ம வந்து போகலாம், ஒரு 5 பேர் வந்து கம்ஃபர்டபுளாக வந்து போகலாம். கோமெட் வந்து சிட்டி பர்பஸ்க்கு ஏற்றது தான். பட் வின்சர் வந்து சிட்டியையும் தாண்டி ஒரு ட்ரிப்பெல்லாம் போகிறோம் அப்படின்னா வின்சர் கார் ஏற்ற ஒன்றா இருக்கும். அதனால தான் எவ்ரி மந்த் வந்து 4000க்கும் மேற்பட்ட கார்கள் தொடர்ந்து வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. இப்போதைக்கு இந்த ஸ்பெஷல் எடிஷனில் வந்து காஸ்மெட்டிக்கான சேஞ்சஸ் மட்டும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதே மாதிரி அந்த இது வந்து ஒரு ப்ரோ எடிஷனாக வந்து வரப்போகுது. இந்த ப்ரோ எடிஷனுக்கான பேட்சிங், அதுக்கேற்ற மாதிரி அசென்ஸ், ஹைலைட்ஸ்லாம் வந்து இந்த காரில் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதை தாண்டி பேட்டரி பேக் வந்து சேம் தான், 52.9 கிலோ பேட்டரி பேக், அதுவும் வந்து லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் பேட்டரி பேக் கொடுக்குறாங்க. 134 பிரேக் ஹார்ஸ் பவரும் 200 NM டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். ஒரு முறை ஃபுல் சார்ஜ் பண்ணோன்னா 449 கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் வந்து போக முடியும்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி இந்த காரில் level 2 ADAS technology, V2V feature, V2L இந்த ஃபீச்சர் எல்லாமே இருக்குது. பவர்டு டெயில் கேட் வசதியும் இருக்குது. ஃபாஸ்ட் சார்ஜிங்கும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் ஃபீச்சர்ஸ் எல்லாமே கண்டினியூ ஆக போகுது. இந்த ஸ்பெஷல் எடிஷனில் காஸ்மெட்டிக்காக மட்டும் புது கலர்ஸு, சின்ன சின்ன பேட்சிங் இந்த மாதிரி அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. ஃபைனல் அப்டேட் எடுத்துக்கிட்டோம்னா குஷாக் காரில் ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. அந்த ஃப்ரண்ட்டை வந்து புதுசாக வந்து மாற்றி ஒரு ரீஃப்ரெஷ்டு லுக்கில் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. கிரில் வந்து முன்னாடி இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் ஸ்லிம்மாக வந்து மாற்றிருக்கதா வந்து சொல்கிறாங்க. அதேமாதிரி ஹெட்லைட்டோட சேர்த்து இன்டிகிரேட் ஆகி வரப்போகிற LED DRL, அதேமாதிரி டேர்ன் இண்டிகேட்டர்ஸ், இது எல்லாமே வந்து டோட்டலாக வந்து ரீபொசிஷன் பண்ணி முன்னாடி இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் ஸ்லீக்காக வந்து மாற்றி இப்போ வந்து அந்த ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து வரப்போகுது. ரியர்லையுமே பார்த்தீங்கன்னா கனெக்டட் LED tail light, அதேமாதிரி பம்பர் வந்து ரீடிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. அலாய் வீலோட டிசைனை மாற்றிருக்காங்க. அது வந்து ஒரு புது லுக்கில் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பனரோமிக் சன்ரூஃப் வசதி வந்து இருக்குது. அதோட டிசைனும் வந்து மாறுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்டீரியராக பார்த்தோன்னா 10 இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் வந்து வருது, 8 இன்ச்சில் டிரைவர் டிஸ்பிளே வருது, வயர்லெஸ் சார்ஜிங் பேட் வசதி வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி மெயினாக அடாஸ் டெக்னாலஜி வந்து கொடுக்க போகிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய குஷாக்கில் அடாஸ் வந்து கிடையாது. பட் இருந்தாலுமே அது வந்து சேஃபான ஒரு கார், 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கின ஒரு காரு. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் சேஃப்டி இம்ப்ரூவ் பண்ணும் அப்படிங்கிறதுனால லெவல் 2 அடாஸ் டெக்னாலஜி வந்து கொடுக்குறாங்க. 360 டிகிரி கேமரா வசதி நமக்கு வந்து வரப்போகுது. ஸோ டிசைன் மாறப்போகுது, சில புது ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இதை தாண்டி பவர் ட்ரெயின் வந்து சேம் தான், 1.0 litre, 1.5 litre turbo petrol engine, அது அப்படியே நமக்கு வந்து கண்டினியூ ஆகுது. அதேமாதிரி நமக்கு ப்ரைஸ்னு பார்த்தோன்னா 11 லட்சத்தில் ஆரம்பித்து 20 லட்சம் ரூபாய் விலையில் இந்த கார் விற்பனைக்கு வரப்போகுது. ஆல்ரெடி இந்தியாவில் விற்பனையில் இருக்கக்கூடிய கிரெட்டா, செல்டோஸ், கர்வ் இந்த மாதிரி கார்களுக்கு போட்டியாக வரப்போகுது. 2026இல் இந்த கார் விற்பனைக்கு வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நன்றி.